உடன் PCR silks திரு டி ராமலிங்கம் ஐயா அவர்கள் பூங்கொத்து வழங்குகிறார்கள். நன்றி, நன்றி. இப்போ நம்ம pothys MD திரு Ramesh ஐயா அவர்கள் பேசப் போகிறார்கள். அதற்கு முன் மீண்டும் மறைந்த நம் RMKV Viswanathan ஐயா அவர்கள் அவரை பற்றி கும்பகோணத்தில் பேசிய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து ஐயாவை பேச அழைக்கிறோம். அதற்கு முன் என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். ஏன்னா அவர் பேசின அதே வார்த்தையில் பேசினா தான் பொருத்தமாக இருக்கும். ஐயா அவர்களும் மன்னிக்கணும். கம்ப்ளீட் பிசினஸ் மேன் என்பது திரு எஸ் Ramesh அவர்கள்தான். நாங்கள் இந்த உழைப்பு உழைப்பு என்று சொல்லிக்கொண்டு ராத்திரி 12 மணிக்கு கடையை பூட்டிவிட்டு மெதுவாக வெளியே வருவோம். அப்பாடா இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைச்சாச்சுன்னு Ramesh கடையை தாண்டி போனால் அங்கே லைட் எரிஞ்சு கொண்டே இருக்கும். அநேகமாக 3-4 மணி வரைக்கும் எரியும்னு நினைக்கிறேன். எலக்ட்ரிசிட்டி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏதாவது பரிசு உண்டுன்னா அது pothys Ramesh அவர்களுக்கு தான் கொடுக்கணும். அவர் தூங்குவாரா மாட்டாரானே தெரியல, அப்படி உழைக்கிறார். கம்ப்ளீட் பிஸ்னஸ் மேன் எதற்கு குறிப்பிட்டேன் என்றால், இப்படி ஒவ்வொரு நுணுக்கமாக தன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்படி வியாபாரம் செய்கிறார்கள், நாம் எப்படி செய்கிறோம், எதை செய்தால் முன்னேறலாம், எதை செய்தால் அந்த லாங் ஜம்ப் செய்யலாம் என்பதெல்லாம் அவருக்கு கைவந்த கலை. நம் மறைந்த மரியாதைக்குரிய RMKV ஐயா விஸ்வநாதன் அவர்கள் பேசிய வார்த்தையை நினைவு கூர்ந்து மதிப்பிற்குரிய pothys MD திரு எஸ் Ramesh ஐயா அவர்களை பேசுவதற்கு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த மேடையில் வீற்றிருக்கும் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, குமரன் ஸ்டோர்ஸ் திரு ஜெயராமன் செட்டியார் அவர்களே, RMKV நிறுவனத்தின் பங்குதாரர் திரு சிவகுமார் அவர்களே மற்றும் KM Abdul Kader scientist G அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, நம்முடைய பட்டு தொழிலை வளர்ப்பது எப்படி, பாரம்பரிய தொழில் திறனை போற்றி வளர்ப்பது எப்படி என்ற இந்த கருத்தரங்கு 3 நாள் நடைபெற்று அதில் தேர்வு பெற்ற நெசவாளர்களுக்கு சான்றிதழ் அளிக்கும் இந்த நல்ல விழாவில் திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுகின்றேன். நீங்கள் எவ்வளவுதான் சேலை உற்பத்தி செஞ்சாலும் அதை விற்கக்கூடிய ஆள்கள் எங்களை மாதிரி ரீட்டைலர்ஸ் தான். அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள், இன்றைக்கி தான் நம்ம விளம்பரம்ன்றதான் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷம் இருக்கும். எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கிறது, அன்னைக்கு கேட்லாக் போட்டுக்கிறாங்க அவங்க கடையில். பிரமிளா, நடிகை பிரமிளாவை வச்சு ஒரு கேட்லாக் போட்டுக்கிறாங்க. நம்ம ஆரணி சேலை, கும்பகோணம் சேலை, காஞ்சிபுரம் சேலை, இப்படி விதவிதமாக 3 ஒரு சேலைகளையும் போட்டு கிட்டத்தட்ட 40, அந்த காலத்தில் யாருமே இந்த கேட்லாக்குன்ற ஒரு கல்ச்சரே கிடையாது. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு கேட்லாக் போட்டு இந்த வியாபாரத்தை பட்டு வியாபாரத்தை இந்தியா என்ன அகில உலகத்துக்கும் கொண்டு போகணுன்ற அளவுக்கு அவங்க பெருமுயற்சி எடுத்தாங்க. நம்ம இன்னைக்கு டிவியில் எத்தனையோ விளம்பரம் பார்க்குறோம். ஜவுளி கடை விளம்பரம் பார்க்குறோம், நகைக்கடை விளம்பரம் பார்க்குறோம், மற்ற விளம்பரங்கள் பார்க்குறோம், ஆடல் பாடல் கூத்து எத்தனையோ விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நான் சொல்கிறது அகெயின் ஒரு 35 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ தான் இந்த டிவி விளம்பரம்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நேரத்திலேயே காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகைன்னு சொல்லி அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஃபில்ம் எடுத்திருந்தாங்க. இன்றைக்கும் என்னுடைய மனசில் அது ரொம்ப பசுமையாக இருக்கிறது, அவ்வளோ பசுமையாக இருக்கிறது. அவ்வளோ ஒரு அழகான அது ஒரு டியூனை ஒரு கலை நயத்தோடு எடுக்கப்பட்ட அந்த ஒரு படம். இப்பவும் சொல்லுவேன், அந்த படத்துக்கு நிகராக இன்னும் யாரும் ஒரு படம் எடுக்கலை, எடுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த பட்டு விற்பனைக்காக வேண்டிய, இந்த பட்டு நெசவாளிகள் முன்னேற்றத்திற்காக வேண்டிய திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களின் பங்கு மிக மிக பெரியது. நான் அவங்கள பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இந்தியா முழுக்க இன்றைக்கி பட்டுனாலே வாயில் வரக்கூடிய முதல் வார்த்தை நல்லி, நல்லின்னா குப்புசாமி செட்டி, அவ்வளோதான்.
அடுத்து திரு ஜெயராமன் அவர்கள், நான் அவங்க வந்து குமரன் ஸ்டோர் 5 மாடி குமரன் ஸ்டோர் ஓப்பனிங்க்கு நான் வந்திருக்கிறேன். இங்கே நல்லா ஞாபகம் இருக்கிறது. I think அது 1980 இருக்குமா? 87 இல்லையா? 1990? அவர்கள் வந்து நல்லி குப்புசாமி செட்டியாருக்கு அதே வரிசையில் இருந்தாங்க கூட வந்து அண்ணன் தம்பி அவங்க பிரியாமல் இருந்தாங்க கூட 1990ல் வந்து இந்த உஸ்மான் ரோட்டில் முதல் முதலாக வந்த பெரிய ஜவுளி கடை, அதுவும் 5 மாடி ஜவுளி கடைன்னு சொல்லி வந்து அந்த காலத்தில் வந்து பெரிய மல்டி ஸ்டோரிலாம் கிடையாது. முதல் முதல்ல வந்து 5 மாடி கடை 5 மாடி கடைன்ற அளவுக்கு வந்து வச்சு சில்கில் வந்து பெரிய பேர் எடுத்தவங்க. அந்த கடை ஓப்பனிங்க்கு நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து அவங்க சன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இன்வால்வ்டாக வந்து நான் நிறைய கேள்விப்பட்டுக்கிறேன். நான் தான் இப்போ ஒரு 10-12 வருஷமாக என்னால் இங்கே ஆரணிக்கு வர முடியலை. அவங்க பையங்கள்லாம் வந்து ரொம்ப இன்வால்வ்டாக வந்து சேலை செலெக்ஷன் பண்ணுறது, அதுக்கு டிசைன் கொடுக்கறது, வைக்கிறது, போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. அடுத்து சொல்ல போனால் ஆர்எம்கே விஸ்வநாதனை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சார் அவங்க பேர் என்ன? ரகு வந்து ஒரு ரைட்டாக கொடுத்துருந்தாரு. சார் நீங்கள் வரும்போது வேணால் படிச்சுட்டு வந்து பாரு, ஏதாவது 2 வார்த்தை பேசுனா பேசுங்கன்னு. நான் வரும்போது லேசாக பார்த்தேன். அதில் பார்க்கும்போது தான் வந்து போட்டிருந்தாங்க வந்து அந்த சோழ நாட்டில் வந்து சாலியர்ன்ற ஆட்கள் தான் வந்து நெசவில் இருந்தாங்க, வச்சாங்க, போனாங்கன்னு. நான் இதில் ஜாதியை பற்றி சொல்ல வர விரும்பலை. இருந்தாலும் வந்து நண்பர் வந்து சிவகுமார் வந்து பிள்ளைவாளாக இருந்தால், சைவ பிள்ளைவாளாக இருந்தால் கூட அவரும் ஒரு சாலியராகி இந்த ஆரணியிலேயே வந்து ஒரு கடையை வச்சு நெசவும் பண்ணி புது டிசைன்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து பல புதுமைகளை பூத்திருக்கிறாரு. அந்த வகையில் நினைக்கும் போது எனக்கு சிவகுமாரை பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்கும். நம்மளாம் ஏதோ வந்து மெட்ராஸில் உட்காந்துருக்கிறோம், அப்படி இப்படி தான் ரெண்டு வியாபாரம் பண்ணுறோம், அப்படியே போக ரெண்டு காசு சம்பாரிச்சோமா போனோமான்னு இருக்கிறோம். அவர் வந்து ஒரு நெசவாளியோட நெசவாளியாக ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த நூல்லேருந்து சாயம் போடுறதுலேருந்து டெக்ஸ்சர்லேருந்து நெசவு பண்ணுறதுலேருந்து ஜக்காட் பொட்டியிலேருந்து அவங்க அஃபீஷியல்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணி இன்றைக்கி இந்த பார்க்கு வந்து ஃபவுண்ட் பண்ணி இந்த RPL training வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் அவர் இன்வால்வ் ஆயிருக்காருன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். எந்த ஒரு வியாபாரியும் பண்ணாத ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து அவரோட பிரதர் இருந்திருக்கணும். இருந்திருந்தாருன்னா அவர் சிவகுமாரை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருப்பார்.
ஏன்னா எனக்கு அவங்க அப்பா குமாரசாமி நல்லா தெரியும், குமாரசாமி தெரியும், அவங்க சித்தப்பாக்கள் எல்லாருமே தெரியும். அப்போ வந்து அந்த நேரத்தில் தொலைநோக்கோட வந்து அவங்க அப்பா குமாரசாமி பிள்ளை வந்து விஸ்வநாதனை வந்து ஐஐடி டெல்லியில் வந்து டெக்ஸ்டைல் கோர்ஸில் வந்து படிக்க வச்சார். அந்த மாதிரி ஒரு குவாலிஃபைடாக யாருமே கிடையாது. எங்கள் இண்டஸ்ட்ரியில் எல்லோரும் எத்தனையோ வந்து வந்து கடை ஆரம்பிக்கிறோம், எனத்தை வியாபாரம் பண்ணுறோம், நாலு காசு சம்பாதிக்கிறோம், போனோம் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்குறோமே, அந்த அளவு தான் இருக்கிறோமே ஒழிய, அது வந்து ஒரு குவாலிஃபைடாக வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு ஓரியன்டாக வந்து டெல்லியில் வந்து ஐஐடியில் வந்து டெக்ஸ்டைல் கோர்ஸ் பண்ணணுன்ற அளவுக்கு வந்து அந்த நேரத்தில் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு வந்து அவங்க பண்ணாங்க. அவரும் வந்து எனக்கு சிவகுமாரை விட அந்த காலத்தில் வந்து அவர் தான் வந்து நல்ல நண்பர், நல்ல ஒரு மனுஷன். ஏன்னா வந்து அந்த நேரத்தில் வந்து ரோட்டரியில் வந்து district governor, youngest district governor இந்த ஹோல் ஆஃப் இந்தியா. அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ஆகும்போது 43 44 வயசுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. 42 43, I'm not very very sure, அந்த அளவு தான் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து இந்தியா லெவலில் வந்து ஒரு ரோட்டரி கவர்னர்ன்றது சாதாரணமாக 60 வயசுக்கு முன்னாடி வராது யாருக்கும். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அவரோட திறமையை பார்த்தா அந்த 42 43 வயசுலேயே நீங்கள் தான் வந்து ஒரு காம்பிட்டண்டான ஆள், நீங்கள் வந்து ரோட்டரி கவர்னராக இருக்கிறன்ற அளவுக்கு அந்த நேரத்தில் நான் திருநெல்வேலியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியும் கேரளா பார்ட் ஆஃப் கேரளாவும் இருக்கும், ட்ரிவாண்ட்ரம் ஏரியாலாம் சேர்த்து அதுக்கு வந்து ரோட்டரிக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து நம்முடைய தொழில்ன்றது, இந்த நெசவு தொழில்ன்றது வந்து ஓவரால் இன்னைக்கு எக்கானமியை பார்க்கும்போது இது வந்து ஒரு சின்ன ஒரு இதான். அதாவது கைத்தறி நெசவுன்றது ஒரு சின்ன ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி ஓவரால் ஜிடிபின்னு சொல்கிறாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னா இந்த வருஷம் வந்து இந்தியா முழுக்க வந்து என்ன ஜிடிபின்னு பார்த்தா அதில் வந்து கைத்தறி நெசவாளர்களோட பங்கு என்ன இருக்குன்னா வந்து ஒரு சின்ன அளவு தான். அந்த சின்ன ஜிடிபிலையும் கூட பட்டு வந்து அதோட சிறுசு. ஏன்னா வந்து கைத்தறின்றது வந்து பட்டு மட்டும் கிடையாது, அடுத்து வந்து நூல் மற்ற இதுகள் எல்லாம் இருக்கிறது. இன்றைக்கி நான் பார்க்குறது எப்படின்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்பெண்டிங், மக்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணதுக்கும் இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கிறது. அது வந்து துணியில் ஆகட்டும், காரில் ஆகட்டும், சாப்பிட்றதுல ஆகட்டும், ட்ராவல் ஆகட்டும், இதில் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து பல பங்கு வந்து இந்த ஸ்பெண்டிங் பவர் வந்து கூடியிருக்குது. ஏன்னா டிஸ்போசபிள் இன்கம்ன்றது சொல்லக்கூடிய அந்த இன்கம் கூடியிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த 20 வருஷத்தில் வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக அந்த பட்டில் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது கூடியிருக்கான்னு பார்த்தா வந்து இல்லைன்னு தான் எனக்கு தோன்றுறது.
இல்லைன்னு தான் தோன்றது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்தில் வந்து ஒரு ரஃபா, நான் இது ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்கல் கால்குலேஷன் கிடையாது, ஒரு 10 பங்கு ஒவ்வொரு குடும்பம் ஒரு ஆள் ஒரு வீட்டில் சம்பாதிக்கிறாங்கன்னா, ஒரு வியாபாரியோ ஒரு கம்ப்யூட்டர் ஜாப்லேயோ இருந்து சம்பாதிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 to 10 பங்கு வந்து இன்றைக்கி கூடியிருக்குன்றது என்னோட மனசில் படுறது. பட் எனக்கு ஒன்றும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் தெரில. பட் கடையில் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பட்டு சேலை நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி விற்கும்போது என்ன டேர்ன் ஓவர் வந்ததோ இன்றைக்கி வந்து ஒரு 5-6 பங்காவது கூடியிருக்கா, இல்லை 7-8 பங்காவது கூடியிருக்கான்னா அந்த அளவுக்கு இல்லை. இதுக்கு என்ன காரணம்? ஒன்று வந்து நம்மளுடைய ஆரணி பட்டுகள், கஞ்சிபுரம் பட்டுகள்லாம் வந்து விலை உயர்ந்த பட்டுகள், விலை உயர்ந்த பட்டுகள். அதை வந்து கட்டக்கூடிய ஆள்கள் வந்து ரொம்ப நாகரிகமான ஆட்கள், அந்த அதாவது சமூகத்தில் உயர்ந்தவங்க. அவங்க எல்லாமே வந்து என்னைக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 10,000 20,000 செலவு பண்ணுறேன்னா அதில் ஏதாவது புதுமை இருக்கா? புதுமை இருந்தால் தான் வந்து நான் வந்து அதுக்கு செலவு பண்ணுவேன், இல்லாட்டி செலவு பண்ண மாட்டேன். அந்த அளவுக்கு நம்ம புதுமை பண்ணுறோமா? எஸ் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லலை, பண்ணுறோம். இன்னும் வந்து அதிகமாக பண்ணணும். அதுக்கு தான் இதெல்லாம் வந்து பண்ணுறது வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லி தான் சிவகுமார் இங்கே வந்து உட்காந்துட்டாரு. அதனால இன்னும் வந்து மேலும் வந்து பல பங்கு பண்ணி ஆகணும். அதுக்கு தான் இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இப்படி சப்போர்ட் பண்ணி நெசவாளர்களுக்கு வந்து அவங்களுடைய தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டு போகிறது. ஏன்னா அவங்களுக்கும் வந்து இதில் வந்து அவங்களுடைய வருமானமும் குறைஞ்சிக்கிட்டு போகிறது. அவங்களுடைய வருமானத்தையும் கூட்டணும், அவங்களுக்கு பல சலுகைகள் கொடுக்கணும் அப்படின்றத அந்த Recognition of Prior Learning னு வச்சு அந்த 3 நாள் ட்ரைனிங் வரும்போது தான் நான் அதை படிச்சுட்டு வந்தேன். 3 நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ஸ்கில் PMKVYலேருந்து அந்த நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சிலேருந்து வந்து அதை பண்ணுறாங்க. இது வந்து நம்ம செக்டாருக்கு மட்டும் இல்லை, நான் பேப்பர் அடிக்கொருக்கா இப்போ வர்றது. இந்த மாதிரி ஸ்கீம்லாம் முன்னாடி கிடையவே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒரு 2 வருஷமாக தான் நான் இது பார்க்குறேன். நிறைய பேப்பர்ஸில், எஸ்பெஷலி இங்கிலீஷ் பேப்பர்ஸில் அடிக்கொருக்கா இது வர்றது. ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு அவ்வளோ அத்தனை கோடி பண்ணுறோம், இத்தனை ஆயிரம் கோடி, அத்தனை ஆயிரம் கோடி. இது வந்து நம்ம நெசவாளருக்கு மட்டும் கிடையாது, அக்ரிகல்ச்சர் செக்டாரில் பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க, இது இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறாங்க, எல்லா இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக பண்ணுறாங்க. ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வந்து கூட்டி கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆளை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 15,000 ரூபா 20,000 ரூபா கவர்மெண்ட் செலவழிக்குது. செலவு பண்ணி அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட் கிட்டத்தட்ட ஆதார் கார்டு மாதிரி. நாளைக்கு ஏதாவது வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு சலுகைகள் வந்தாலோ, வேறு வந்து கவர்மெண்ட்லேருந்து லோன் கொடுத்தாலோ, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வந்து வந்து பிரயோஜனப்படுற மாதிரி வந்து ஒரு நிலைமை உருவாக்கி இருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த கடந்த ஒரு 2-3 மேக்ஸிமம் 3 வருஷத்துக்கு மேலே கிடையாது, நான் 2 வருஷமாக தான் நான் பார்க்குறேன் நிறைய வந்துக்கிட்டு இருக்கிறது. இது ஒரு நல்ல தருணம். நம்மளுடைய நெசவாளர்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். இதெல்லாம் வந்து நல்ல முறையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் வாழ்க்கையில் எவ்வளோ முன்னேறலாம். கவர்மெண்ட், அதாவது அரசுகிட்டேருந்து எவ்வளோ மானியம் பெறலாம், சலுகைகள் பெறலாம், உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம். மேற்கொண்டு வந்து நல்ல டிசைன்களை, எல்லாத்துக்கும் மேலே வந்து நல்ல டிசைன்களை வந்து உற்பத்தி பண்ணலாம். உற்பத்தி பண்ணும்போது நாங்களும் வந்து அதை வந்து மேற்கொண்டு அதிகமாக விற்க போகிறோம். அதிகமாக வந்து புஷ் பண்ணி விற்று எங்களுக்கு வந்து ஆரணி சேலை விற்கணும், ஆரணி சேலை விற்கணும். ஏன்னா நான் இப்போ கூட ரீசெண்டாக நான் கேள்விப்பட்டேன், நம்ம ஆரணி சேலையெல்லாம் வந்து சேலத்தில் வந்து தயாராகுதுன்னு. அது ஏன் சேலத்தில் தயாராகுதுன்னு எனக்கு புரியலை. அங்கே இங்கேருந்து எதுக்கு அங்கே அனுப்பணும்னு, ஆரணி சேலை போய் எதுக்கு சேலை, இங்கே என்ன ஆட்கள் இல்லையா, இவங்களை நெசவு பண்ண தெரியாதா, எனக்கு என்னென்னு புரியலை. நான் யார்கிட்டையும் அதை பற்றி பேசலை. அதனால வந்து எனக்கு இதுலேயே வந்து நீங்கள் நல்லா தயார் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூலி வந்து 1000 ரூபா கிடைக்கிற இடத்துல 1500 ரூபா கொடுக்க தான் போகிறாங்க. உங்கள் சேலை ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணால் 1000 ரூபா கொடுக்குற இடத்துல 1500 ரூபா கொடுக்க தான் போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அதனால வந்து சேலத்துக்கு போக வேண்டிய அவசியம் எனக்கு என்னென்னு தெரியலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள்லாம் நல்ல அந்த திறமைகளை வளர்த்து டிசைன்களையும் வந்து ரொம்ப இன்றைக்குள்ள ட்ரெண்டியாக வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பண்ணி இதுக்கு தனி ஒரு டிமாண்டையும் வந்து உருவாக்கி ஆரணி சேலை எங்கே போனாலும் அது விற்கும், நல்லா விற்குது. ஆனால் நார்த் இந்தியாவில் பழைய மாதிரி போதாங்க. நார்த் இந்தியாவிலாம் பழைய டிமாண்ட் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் காஞ்சிபுரத்தில் நிறைய வருவாங்க அந்த வியாபாரிகள். இப்போ வர்றாங்களா? எப்படி கம்மி தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 25-30 வருஷம்லாம் வந்து இந்த பாம்பே டெல்லியிலேருந்து நிறைய வியாபாரிங்க அடிக்கொருக்கா வந்து காஞ்சிபுரத்தில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வந்து வந்து ஒரு 20 சேலை 30 சேலை. இப்போல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பர்ச்சேஸ் போயிட்டு இருந்தேன். அப்பயே வந்து கிட்டத்தட்ட ஸ்டாப் ஆன மாதிரியே இருந்தது. அவங்களாம் வர்றது ஸ்டாப் ஆன மாதிரியே இருந்தது. ஏன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து வாரணாசியிலேருந்து நம்ம வந்து கொண்டு வரோம். அந்த சேலையை பார்த்தா அதில் ஒன்றுமே கிடையாது. அது 15,000 ரூபா 20,000 ரூபா போட்டு விற்கிறோம், நம்ம கடையில் விற்கிறோம். 15,000 ரூபா 20,000 ரூபா, நீங்கள் நம்ப மாட்டீங்க, 1.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம கடையில் வாரணாசி சேலை இருக்குது. நான் பார்த்துட்டு இதில் என்ன இருக்குன்னு எனக்கும் புரியலை. அதில் ஒன்றும் பெருசாகவே எனக்கு தெரியலை. என் பையன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1.5 லட்சம், 1.5 லட்சம் 4 சேலை வச்சுருக்கேன். எப்பா இது இவ்வளவு காஸ்ட்லி? ஏ விற்கும் பாருங்க அப்படின்றான், விற்கும் பாருங்கன்றான். அந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு 20 வருஷத்தில் முன்னாடியெல்லாம் வாரணாசி 3000 ரூபாய்க்கு மேலே கடையில் சேலையை வைக்க மாட்டோம். 3000 ரூபா கூடனா 5000 ரூபா. இன்றைக்கி வாரணாசி சேலை 1.5 லட்சம் ரூபாய்க்கு வந்து கடையில் கொண்டு வந்து வைக்கிறோம். 10,000 15,000ன்றது சர்வ சாதாரணமாகவே இருக்குது. 10,000 15,000ன்றது மாமூல் ஐட்டம்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த 1 லட்சம் 1.5 லட்சம்லாம் வந்து அங்கேருந்து வருது. ஏன்னா நம்ம ஆரணியிலேருந்து ஆரணி காஞ்சிபுரத்துலேருந்து 1.5 லட்சம் 2 லட்சம் சேலை வந்து காஞ்சிபுரம் சேலை வந்து டெல்லியிலே பாம்பேயில் விற்க வேண்டிய இதை விட்டுட்டு வந்து அவன் சேலை இங்கே வருது. ஸோ எங்கேயோ நம்ம வந்து கொஞ்சம் வந்து பின்னாடி இருக்கோன்றது தான் அது அர்த்தம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் வியாபாரிகள் எல்லாம் முன்னணியில் உட்காந்துருக்கிறீங்க. எல்லாம் நம்ம வியாபாரி அதெல்லாம் எல்லாம் கரெக்ட் பண்ணி இங்கேருந்து அங்கே புஷ் பண்ணுங்க. நீங்கள் புஷ் பண்ணால் அங்கே பின்னாடி உள்ளவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்க போகிறது, கூலி வகைகள் மற்ற இதுகள் கிடைக்க போகிறது, எல்லாம் வாழ்வாதாரம் எல்லாருக்கும் முன்னேற போகிறது. ஆக இந்த ஒரு தொடக்கம் நல்ல தொடக்கமாக இருக்கும்ன்றதை கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு, யாரும் கோச்சிக்க வேண்டாம், சரிங்களா?